அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நிறைய நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், அக்கம் பக்கத்தில் பார்க்குறோம். கணவன் வந்து தவறான பாதைக்கு போகிறாங்க, மனைவி வந்து தவறான ரிலேஷன்ஷிப்பில் போகிறாங்க. நிறைய பேர் நிறைய ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை வருது. இதுக்கு வந்து முக்கிய காரணம் யாருன்னு சொன்னால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான் முக்கிய காரணம். கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணத்துக்கு காதலிக்கும் போதும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, ஆரம்பத்தில் இருந்த அன்பை வந்து அவங்க கடைசி வரைக்கும் கொடுக்குறதே கிடையாது. சொல்லுவாங்களே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு. அது சில தம்பதிகளிடையே வந்து கல்யாணம் ஆன சில வருடங்கள்லேயே அது காணாமல் போயிடுது. ஆனால் சில ஜோடிங்க இருக்காங்க, அது வயசானாலும் 80 வயசு சாகிற வயசு வரைக்கும் பாசமாக இருக்கிற ஜோடிங்களும் இருக்காங்க. வயசாகியும் ஒத்துமையாக இருக்க, மேட் ஃபார் ஈச் அதர்னு ஒத்துமையாக இருக்க ஜோடியும் இருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன். திருவண்ணாமலை கிரிவலத்தில் அவ்வளோ வயசானவங்க தான் இருப்பாங்க. ஒரு 50 வயசு இருக்கும், நரைச்ச தலையோட அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ அவ்வளோ ஆதரவாக போவாங்க. அப்போ அந்த கைகளுக்குள்ள காமம் கிடையாது, பணம் கிடையாது, அங்கே இருக்கிறது வந்து வெறும் அன்பு தான். அந்த அன்பை வந்து சில தம்பதிகள் வந்து தன்னுடைய மனைவிக்கும் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி மனைவியும் கணவனுக்கு கொடுக்கறதே கிடையாது. கணவன் மனைவி வந்து தன்னுடைய கணவன் வந்து தன்னுடைய மனைவிக்கு அன்பை காட்டணும். மனசுக்குள்ளேயே வச்சுருந்தா அந்த அன்பு வந்து வெளியில் தெரியாது. நம்ம வார்த்தைகளால் நம்ம ப்ரப்போஸ் பண்ணணும். ஏன் மனைவியை காதலிக்க கூடாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்த முகம்தானே, ஏன் கல்யாணத்துக்கு அப்புறமும் சலிச்சு போயிடுதுன்னு தெரியல. ஒவ்வொரு கணவனும் மனைவியை காதலிக்க கற்றுக்கோங்க. அதே மாதிரி மனைவியும் சரி, கணவனை காதலிங்க, நேசிங்க, அன்பை காட்டுங்க. சில பேருக்கு வந்து அன்பை காட்ட தெரியல, அடுத்தவங்க மேலே காட்டுற அன்பை வந்து தன்னுடைய மனைவி மேலே வந்து யாரும் காட்ட மாட்றாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமையில இருக்க பெண்கள் தான் முக்கியமாக தவறு செய்கிறாங்க. அதே மாதிரி சேம் ஆண்களும் அது மாதிரி தன்னுடைய மனைவி கிட்ட அன்பு கிடைக்காத போது வேற ஒரு இடத்துல அந்த அன்பு கிடைக்கிற பட்சத்தில் அவங்க வந்து இப்போ தவறான ரிலேஷன்ஷிப்பில் போயிடுறாங்க. ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவிக்கு உண்மையான அன்பை காட்டி இருந்தால் அந்த மனைவி தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கணவன் மேலேயும் தன்னுடைய மனைவி அன்பாக இருந்தால் கணவனும் இன்னொருத்தியை தேடி போக மாட்டாங்க. ஸோ எல்லாரும் அன்பை வந்து மனசுக்குள்ளே வச்சிக்காம தன்னுடைய மனைவி கிட்ட, குழந்தைகள் கிட்ட காட்டுங்க. ஓகேவா? இந்த உலகத்தில் வந்து பணம் மட்டுமே பெருசு கிடையாது. பணமும் வாழ்க்கைக்கு ஒரு பகுதி தான். அந்த பணத்தையே நம்மளால் சாப்பிட முடியாது. இப்போ விவசாயிங்க நம்ம நிலத்துல சேத்துல இறங்கி வேலை செய்கிறதுனால தான் நம்ம சாப்பாட்டில் நகர்ப்புறத்தில் இருக்கவங்களாம் சாப்பாட்டில் கை வைக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிங்கிட்டையும் நம்ம கற்றுக்கிற அவங்களுடைய குணங்கள் கற்றுக்கிறது நிறையா இருக்குது. எல்லா ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளிடமும் அன்பு அதிகமாக கொட்டி கிடக்கு. ஆனால் ஆறறிவு உள்ள மனிதர்களிடம்தான் அன்பையே பார்க்க முடியல, அன்பையே பார்க்க முடியல. இப்போது நிறையா வந்து மனிதர்கள் வந்து மிருகங்களாக ஆகிட்டு வராங்க. தன்னுடைய மனைவிக்கிட்டேயும் கணவன்கிட்டேயும் குழந்தைகள்கிட்டயும் அன்பை காட்டுறதே கிடையாது. ஒவ்வொரு கணவனும் அன்பை வந்து மனைவி கிட்ட காட்டுங்க, ரியலைஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கித்தாங்க. வெறும் பணமாக கொடுக்கறத விட அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்க. லைஃப் வந்து ஒரு முறை தான், அது வந்து ஹாப்பியாக இருங்க. அவங்கள தப்பான பாதைக்கு, அவங்க தப்பான பாதைக்கு போகிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் கணவன்கள் தான். அதே மாதிரி கணவன்கள் தப்பான பாதைக்கு போகிறாங்கன்னா அதுக்கு காரணம் பெண்கள் தான். நீங்கள் வந்து உங்களுடைய அன்பை வந்து மனசுலேயே வச்சிக்காம அந்த அன்பை காட்டுங்க, சிரிங்க, சிரித்து பேசுங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம் எப்போ பார்த்தாலும் வேலை மேலே சிந்தனையாக இருக்காதீங்க. வீட்டுக்கு வந்து கணவன்கிட்டேயும் மனைவியும் சரி கணவன்கிட்டேயும் நல்லா பேசுங்க, குழந்தைகிட்ட பேசுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கணவனும் பெண்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்க. அவங்கக்கிட்ட.